அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது மனுஸ்மிருதியில் உள்ள ஒரு அருமையான சுபாஷிதத்தை பாருங்கள். शोचन्ति जामयो यत्र विनश्यत्याशु तत्कुलं यत्रैतास्तु न शोचन्ति वर्धते तद्धि सर्वदा। शोचन्ति जामयो यत्र विनश्यत्याशु तत्कुलं यत्रैतास्तु न शोचन्ति வர்ததே தத்தி சர்வதா। இதன் பொருள், எந்த குடும்பத்தில் பெண்கள் சோகத்திலும் துக்கத்திலும் வாழ்கிறார்களோ அந்த குடும்பங்கள் எந்த காலத்திலும் நிலைத்து நிம்மதியாக வாழ முடியாமல் அழிந்து போகும். எந்த குடும்பத்தில் பெண்கள் துக்கமின்றி மகிழ்ச்சியாக வாழ்கின்றார்களோ அந்த குடும்பமே எப்பொழுதும் செழிப்பாக வாழும் என்கிறது இந்த சுபாஷிதம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.